Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். ஆட்சி அமைக்கும் வகையில் இந்தியா கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது, ஆதரவையும் பெற்றுள்ளது. பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்பில்லை, இது நூறு விழுக்காடு உண்மை என்று கூறினார். ஜனநாயகத்திற்கு பாதுகாப்புரிய நாளாக ஜூன் நான்காம் தேதி அமைய உள்ளது. பத்தாண்டு கால இரண்டு ஆட்சி விலகப் போகிறது, மோடி ஆட்சி தூக்கி வீசப்படும் என்று தொல் திருமாவளவன் தெரிவித்தார். டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி பேசிய திருமாவளவன், போராட்டம் நிறைந்த பொது வாழ்வு, ஐம்பது ஆண்டு காலம் தமிழக அரசியலின் அச்சாணி, ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அரசியலின் மையப்புள்ளி, அவரை எதிர்த்துதான் அரசியல் இயக்கங்கள் உருவாகின. கொள்கை போராளிகளாக தம்பிகளை உருவாக்கியவர் அண்ணா. அண்ணாவின் சீடர்களை வலுவானவர் கலைஞர் என்று தொல் திருமாவளவன் தெரிவித்தார். அரசியலில் ஒரு கட்சியை நடத்துவது எளிதல்ல, அதிலும் ஒரு ஆட்சியை பிடித்து அதனை நடத்துவது எளிதல்ல. ஆட்சியில் இருந்து கொண்டு பெரும்பான்மை மக்கள் எதிர்க்கின்ற கருத்தையும் பெரியாரிய கருத்துக்களை முன்னெடுத்தவர் அப்போதே. வான் உள்ளவரை வள்ளுவர் சிலை உள்ளவரை கலைஞர் புகழ் நிலைத்து நிற்கும் என்று தொல் திருமாவளவன் பேசினார்.
தீர்ப்பை வெளிப்படுத்துகிற ஒரு நாளாக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்குரிய ஒரு நாளாக ஜூன் நான்கு அமைய இருக்கிறது. பத்தாண்டு கால இருண்ட ஆட்சி விலகப் போகிறது. முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முன்முயற்சியின் விளைவாக இந்தியா என்கிற கூட்டணி உருவானது. அந்த கூட்டணி புதுதில்லியிலே ஆட்சி அமைக்கும், மோடி ஆட்சி தூக்கி எறியப்படும். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களாக பரப்பப்படுகின்றன. அவை அனைத்தும் பொய் என்பதை நாளைய முடிவுகள் உறுதிப்படுத்தும் என்று நம்புகிறேன்.